இந்திய சினிமாவின் ஒப்பற்ற நடிகரும் தமிழ் சினிமாவின் நிரந்தர சூப்பர் ஸ்டாரும் உலகத் தமிழர்களின் அன்பிற்கும் நேசத்திற்கும் இப்போது வரை இளமை குன்றாமல் தன்னுடைய ஒவ்வொரு படத்தின் வாயிலாக தமிழர்களை உற்சாகமூட்டி கொண்டிருக்கும் ஒப்பற்ற திரையுலக சக்கரவர்த்தி ரஜினிகாந்த் அவர்களுக்கு வணக்கம். ஐயா, நீங்கள் திரையுலகிற்கு வந்து ஐம்பது ஆண்டுகள் இன்றுடன் நிறைவு செய்துள்ளீர்கள். இதனை எங்களுடைய அந்நியார் அவர்கள் ஒரு அறிக்கையாக தற்போது வெளியிட்டுள்ளார்கள். திரைத்துறையில் ஐம்பது ஆண்டு காலம் நிறைவு செய்திருக்கிறார் ரஜினிகாந்த் அவர்கள். அவருடைய அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்களை கேப்டன் சார்பாகவும் என் சார்பாகவும் மற்றும் தேமுதிக தொண்டர்கள் சார்பாகவும் தெரிவித்துக் கொள்கிறேன். கேப்டன் மீது பேரன்பு கொண்டவர் ரஜினிகாந்த் என்பது நாடறியும். கேப்டன் இருந்திருந்தால் நிச்சயமாக ரஜினிகாந்திற்கு ஐம்பதாவது ஆண்டு விழா விமர்சையாக கொண்டாடி இருப்பார். கேப்டன் மீதும் எங்கள் குடும்பத்தினர் மீதும் பேரன்பு கொண்டவர்கள் ரஜினிகாந்த் அவர்களும் அவரது குடும்பத்தினரும் ஆவார்கள். திரையுலகில் உள்ள சங்கங்கள் எல்லாம் இணைந்து சூப்பர் ஸ்டாராக ஐம்பது ஆண்டு காலம் தம் தமிழ் திரையுலகில் வலம் வந்த ரஜினிகாந்த் அவர்களுக்கு மிகப்பெரிய பாராட்டு விழா எடுக்க வேண்டும். திரையுலகத்தில் உள்ள அனைவரும் இணைந்து இந்த பாராட்டு விழாவை நடத்தினால் சிறப்பாக இருக்கும் என கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்னு அந்நியார் தற்போது அறிக்கையாக வெளியிட்டுள்ளார். கேப்டன் இருந்திருந்தால் நிச்சயமாக உங்களுக்கு அந்த ஐம்பதாவது ஆண்டு பொன் விழாவை நிச்சயமாக எடுத்திருப்பார். ஏனென்றால் கலைஞருக்கு ஐம்பதாவது ஆண்டு விழாவை வந்து எல்லாம் எடுக்க தவறிய நேரத்துல வந்து கேப்டன் எடுத்தாரு. அதே ஐம்பதாவது ஆண்டு விழாவை வந்து நீங்கள் நிறைவு செய்துள்ள பொழுது கேப்டன் நிச்சயமாக செய்திருப்பார். ஏனென்றால் கடந்த காலத்துல உங்களுக்கும் கேப்டனுக்குமான உள்ள நட்பு வந்து மிகப்பெரிய அளவுல இருந்துச்சு. நீங்க மருத்துவமனையில இருக்கும் பொழுது கேப்டன் வந்து உங்களை பார்த்து வெளியே வந்து ஊடகத்துக்கு பேட்டி கொடுக்கும்போது ஒட்டுமொத்த தமிழ் சினிமா ரசிகர்கள் மட்டுமல்ல உலகத் தமிழர்களும் மிகப்பெரிய மகிழ்ச்சி அடைந்தார்கள் கேப்டனுடைய அறிக்கையை பார்த்து, அந்த பேச்சை பார்த்து. அதே மாதிரி கேப்டன் நலிவுற்று இருக்கும் பொழுது நீங்கள் அவருடைய இல்லத்துக்கு சென்று கேப்டன் நல்லா விசாரிச்சு திரும்பி எந்திரிச்சு கிளம்பும் பொழுது அவருடைய கன்னத்தை வாஞ்சியோடு தடவி பார்க்கும் பொழுது எங்களுக்கு கண்ணெல்லாம் கலங்கி உண்மையாவே நொறுங்கி போனோம். உங்களுடைய அந்த நட்பை கண்டு நாங்கள் மெய் சிலிர்த்து போனோம். அதே மாதிரி கேப்டனுடைய மறைவிற்கு வந்து நீங்க கண்கலங்கி பேசியதை நினைக்கும் பொழுது உண்மையாவே மிகப்பெரிய ஒரு நெகிழ்ச்சி எங்களுக்கு இருந்துச்சு. கேப்டன் அழைச்சதுக்காக இரண்டு கலை நிகழ்ச்சியில் சிங்கப்பூர் மலேசியாவில் கலந்துகிட்டு நடிகர் சங்க கடனை அடைக்கிறதுக்கு நீங்க கேப்டனுடைய அந்த ஒற்றை குரலுக்கு மாத்திரம்தான் நீங்க கட்டுப்பட்டு வந்தீர்கள் என்பது நாங்க அதை பெருமையோடு பகிர்ந்து கொள்கிறோம். அப்பேற்பட்ட ஒரு மாபெரும் நடிகர் நீங்கள், நிரந்தர சூப்பர் ஸ்டார் நீங்கள் தான், தமிழ் சினிமாவின் நிரந்தர சூப்பர் ஸ்டார். அதனால்தான் உங்களை ஜப்பானிலிருந்து உலகத்தில் உள்ள அத்தனை ரசிகர்களும் உங்களை கொண்டாடுகிறார்கள். ஒரு மார்க்கண்டேயராக திரையுலகில் வலம் வந்து கொண்டிருக்கிற உங்களுக்கு இன்னும் பல்வேறு புகழும் மிகப்பெரிய அளவில் நீங்க சினிமா உச்சத்துல இருக்கீங்க. ஆண்டவன் இன்னும் நிறைய உங்களுக்கு உடல் நலத்தை நல்ல நல்ல ஒரு சினிமா வளரணும் அப்படிங்கிறதுக்காக நீங்க எடுத்துக்கொண்டிருக்க அந்த ஒரு அர்ப்பணிப்பு உணர்வோட உங்கள் உடல் நலம் வந்து மிகப்பெரிய அளவுல பலம் பெற்று வரணும் அப்படிங்கிறத இந்த நேரத்துல வேண்டிக்கிறேன். உண்மையிலேயே கேப்டன் இந்த நேரத்தில் நாங்கள் வந்து மிஸ் செய்கிறோமோ இல்லையே, நீங்கள் நிச்சயமாக தவற விட்டிருப்பீங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறோம். ஏனென்றால் அந்த ஐம்பதாவது ஆண்டு பொன்விழா என்பது மிகப்பெரிய அளவில் உள்ளது. உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்தினருக்கும் எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா ஐம்பது ஆண்டு காலம் நீங்கள் இந்த திரையுலகில் கோலோச்சி கொண்டிருப்பது உங்கள் குடும்பம் உங்களுடைய ஒத்துழைப்பு மிகப்பெரிய அளவில் இருக்கு. தன்னடக்கம், தலைக்கணம் இல்லாத ஒரு சூப்பர் ஸ்டார், ஒரு க கனிவோடு பணிவோடு யாரையும் நிந்திக்காத பேச்சு. அதனாலதான் நீங்க நிரந்தர சூப்பர் ஸ்டாராக வளம் வந்து கொண்டிருக்க. உண்மையிலேயே எங்க அந்நியாரோடு சேர்ந்து தேசிய முற்போக்கு திராவிட கழக மாவீரர்கள் சார்பாக உங்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி மதிப்புக்குரிய சூப்பர் ஸ்டார் அவர்களுக்கு.